இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்டதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக சுட்டி காண்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் தாயானவள் இயேசுவினிடத்திலே சென்று திராட்சரசம் குறைவுபட்டு போயிற்று என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையையும், எனக்கு இன்னும் வேளை வரவில்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே இயேசுவின் தாயானவள் வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து நமக்கு அல்லது உங்களுக்கு ஏதாயிலும் சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, உறவு சரியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தைகளிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நாம் அவரோடு கூட எப்பொழுதும் தொடர்பிலே இருக்கின்ற பொழுது, பரிசுத்தமான ஒரு உறவிலே காணப்படுகின்ற பொழுது, அவரோடு கூட இருக்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக காணப்படுகிறார். நாம் தொடர்புக்கு வெளியே சென்று விடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட தொடர்பில் இருக்கவே விரும்புகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, இயேசு கிறிஸ்து முதல் குடும்பத்தின் மத்தியிலே உலாவி வந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்களோடு கூட பகலின் குளிர்ச்சியான வேளையிலே பேசிக்கொண்டே வந்தார். ஆனால் சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்தபடியினாலே ஆண்டவருக்கும் முதல் குடும்பத்திற்கும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உள்ள தொடர்பு அறுந்து போன ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தப்பட்டார்கள் என்பதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு உள்ள தொடர்பு சரியா இருக்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட பேசுகிறார், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், நம்மை வழிநடத்தி செல்கிறார். இயேசு வேலைக்காரரை பார்த்து ஜாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். அவர்கள் அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். எனவே ஆண்டவர் சொல்லுகிற சத்தத்திற்கு, ஆண்டவர் பேசுகிற சத்தத்திற்கு, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு இரண்டாவதாக நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவர்கள் கீழ்ப்படிந்து ஜாடிகள் நிறைய தண்ணீரை நிரப்பினார்கள். இயேசு சொன்னார், அதை கொண்டு பரிமாறுங்கள் என்று சொன்னார். அதை ருசி பார்த்தவர்கள் எந்த எஜமானும் முதலிலே நல்ல ரசத்தை கொடுப்பான், நீரோ பிந்தி நல்ல ரசத்தை கொடுத்தீர் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அனுதின ஜீவியத்திலே கர்த்தருக்கும் உங்களுக்கும் உள்ள ஃபெல்லோஷிப் ஸ்ட்ராங்காய் இருக்கின்ற பொழுது அவர் உங்களோடு கூட பேசுகிறார். அவருடைய சத்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படுகின்ற பொழுது அவர் உங்கள் குறைவுகளை எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ணுகிறார். உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒருவேளை ஜீவ வாசனை உண்டு பண்ணுகிற ஒரு குடும்பமாக, ஒரு நபராக மாறிவிடுகிறீர்கள் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரோடு கூட தொடர்பிலே இருப்போம், அவருக்கு கீழ்ப்படிவோம். அவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். குறைவுகள் எல்லாம் விடுபட்டு போக பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்காக இவர்கள் உம்மை விசுவாசித்து உம்மோடு கூட உள்ள ஐக்கியத்திலே பலப்பட சத்தத்துக்கு கீழ்ப்படிய உதவி செய்யும். அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.